வணக்கம். இது Thadam News இன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாதாந்தம் எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான தகவல். நகை விரும்பிகளுக்கு ஏற்ற நாள், குறைந்தது தங்கம் விலை எவ்வளவு தெரியுமா? மக்களே அவதானம், தேங்காய் எண்ணெயில் நடக்கும் பாரிய மோசடி. கண்டி குளத்தில் இருந்து இளைஞன் சடலமாக மீட்பு. எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை, நீர்ச்சத்து குறைபாடு, தோல் நோய்கள் குறித்து எச்சரிக்கை. யாழில் மூன்று நாட்களாக காணாமல் போன குடும்ப பெண், கணவர் மற்றும் உறவினர்கள் விடுத்த அவசர கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலையில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தங்களை அறிவித்தது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாவாக பதிவாகியிருந்தது. மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் என அறிவிக்கப்பட்டது. தொன்னூற்று இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் மன்னிக்கவும் பனிரெண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்று ஐந்து ரூபாவாக பதிவு செய்யப்பட்டது. இதேவேளை கடந்த மாதம் லங்கா ஐஓசி நிறுவனம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கம் பவுன் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாயால் குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மாத கடைசி நாளான இன்றைய தினம் தங்க நிலவரம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். தங்கம் ஒரு அவுன்ஸ் ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று ரூபாயாகவும், இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் முப்பத்தி ஐயாயிரத்து நூற்று எண்பது ரூபாவாகவும், இருபத்தி நான்கு கேரட் எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம் ரெண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் தங்கம் முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கம் ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராம் முப்பதனாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு ரூபாயாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு பவுன் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூறு ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது.
நுகர்வோர் தேங்காய் எண்ணெய் கொள்வனவு செய்யும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் எச்சரித்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: உணவுக்கு பயன்படுத்தப்படும் தேங்காய் எண்ணெயில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்படுவதாக பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டினர். இந்த விடயம் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியது. இதற்கமைய இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் சந்தைகளில் இருந்து எழுமாறாக எழுபத்தி ஐந்து எண்ணெய் மாதிரிகளை பெற்றுக்கொண்டு அவற்றை ஆய்வு செய்தோம். இவற்றில் எழுபது மாதிரிகளின் பெறுபேறுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் இருபது தேங்காய் எண்ணெய் மாதிரிகளில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். கண்டி பெரகர நிகழ்வில் பங்கேற்பதற்காக யானையுடன் கண்டிக்கு வருகை தந்திருந்த யானை பாகனின் உதவியாளர் ஒருவர் இன்று காலை கண்டி குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் கண்டி கதிர்காம தேவாலயத்தில் நடைபெறும் பெரகர நிகழ்வில் பங்கேற்க அரநாயக்க பகுதியிலிருந்து சென்றுள்ளார். உயிரிழந்த நபர் இருபத்தி எட்டு வயதான அச்சலங்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து கண்டி தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் விசேட வைத்தியர் தீபால் பெரேரோ எச்சரித்துள்ளார். இதை தடுக்க மக்கள் போதுமான தண்ணீர் மற்றும் இயற்கையான நீர் ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை எச்சரிக்கை மட்டத்தில் தொடரக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று முன்தினத்தில் இருந்து இருபத்தி ஐந்து வயதுடைய டினுசன் நிஸ்டலா எனும் குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் உதவி கோரியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது: கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கணவனுடன் இருந்த குடும்ப பெண் இரவு பதினோரு மணியளவில் தூக்கத்தில் இருந்து கணவன் எழுந்து பார்த்தபோது காணாமல் போயுள்ளார். அதனை அடுத்து கணவன் மனைவியிடம் தாய் மனைவி வந்துள்ளாரா என கேட்டுள்ளார். அங்கு குறித்த பெண் போகவில்லை. இதன்பின் பதற்றமடைந்த கணவன் மற்றும் உறவினர்கள் குடும்ப பெண்ணை தேடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காணாமல் போனதாக பெண் சம்பந்தமான மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் மருதங்கேணி போலீசாரும் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றுடன் குறித்த பெண் காணாமல் போய் மூன்று நாட்கள் கடந்து செல்லும் நிலையில் அனைவரின் உதவியினையும் பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் கேட்டிருக்கின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.